இங்கே இருக்கக்கூடிய திமுக எம்பி என்னுடைய நண்பர் செந்தில் அவர்கள் என்னிடம் விவாதத்திற்கு வராமல் ஓடி போனவர். Go back Modi, go back Modi, Modi திரும்ப போன்னு திமுக அவர்கள் சுவர் விளம்பரம் செய்கின்றார்கள். ஒன்றுமே செய்யாமல் கோபாலபுரத்தில் பிறந்ததற்காக மட்டும் திராவிட கட்சி தலைவர் இருக்கக்கூடிய ஸ்டாலின், கோபாலபுரம் வீட்டில் பிறந்ததற்காக மட்டும் அடுத்த முதலமைச்சர் என்று சொல்லிக்கொண்டு திரியும் உதயநிதி ஸ்டாலின் இருக்கக்கூடிய கட்சியிலே நீங்களும் கூட சேர்ந்துவிட்டு எம்பி என்று சொல்லிக் கொண்டு திரிகின்றீர்கள். உண்மையாலுமே ட்விட்டர்ல பேஸ்புக்ல மட்டும்தான் நீ புலியா? தருமபுரி மக்களுக்கு 2019 எம்பி ஆனதுக்கு அப்புறம் நீங்க என்ன செஞ்சிருக்கீங்கன்னு வெள்ளை அறிக்கை போடுங்க. எலெக்ஷனுக்கு முன்னாடி கூட பிச்சை எடுத்து தான் நீங்கள் எம்பி ஆனீர்கள். நீங்கள் அனைவருமே உங்களுடைய தாலி, உங்களுடைய நகையை கொண்டு போய் பேங்க்ல அடமானம் வைங்க, நாங்க வந்ததுக்கு அப்புறம் கடன் தள்ளுபடி பண்ணுவேன்னு சொல்லிருக்கீங்க. வெட்கமாக இருக்க வேண்டும். ஒரு ஒரு மாவட்டத்திலையுமே திமுக எம்பியை உள்ள வரவிடாம மக்கள் தடுத்துக்கிட்டு இருக்காங்க, பொய் சொல்லி ஓட்டு வாங்கினேன். அப்படி இருக்கக்கூடிய திமுக எம்பிக்கள் தருமபுரிக்கும் தமிழகத்துக்கும் எதுவுமே செய்யாமல் கோபேக் மோடி என்று சுவர் விளம்பரம் செய்கின்றீர்கள். நம்முடைய புதுடெல்லியிலே பாஜக கட்சியிலே பணியாற்றிக் கொண்டிருக்கும் நம்முடைய அண்ணன் முத்துசாமி அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். வேல் யாத்திரை எதற்காக நாம் துவங்கினோம்? மாநில அரசு தடை செய்தும் கூட ஐந்தாவது நாளாக எதற்காக நாம் வேல் யாத்திரை செய்கின்றோம்? பிஜேபி கட்சிக்கு வேலை இல்ல, சும்மா வேல் யாத்திரை செய்யறாங்க. இது ஒரு எதிர்க்கட்சி நண்பரின் குற்றச்சாட்டு. மக்களை பிளவுபடுத்துவதற்காக வேல் யாத்திரை செய்யறாங்க, ஜாதி மத இனத்தை தூண்டுவதற்காக வேல் யாத்திரை செய்கின்றார்கள். இதெல்லாம் வந்து எதிர்க்கட்சி நண்பர்கள் நம் மேல் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. உங்களுக்கு தெரியும், தமிழகத்தில் கடந்த ஒரு 8 மாத காலம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஓட்டு அரசியலுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கின்றது. எப்பவுமே ஒரு அரசியல் கட்சியாக இருந்தால் நாகரிகமாக மக்களிடம் வந்து அவர்களுடைய சாதனையை சொல்லி ஓட்டு கேட்பார்கள். இவர்கள் பிளவுபடுத்துகின்ற முயற்சியிலே நாம் அனைவரும் வணங்கக்கூடிய தமிழ் கடவுளான முருகன் கடவுளுக்கு நாம பாடுகின்ற கந்த சஷ்டி கவசத்தை இழிவுபடுத்தி அதன் மூலமாக ஒரு பிளவை ஏற்படுத்தி நம்முடைய அணிக்கு ஓட்டு சேரும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள் தப்பான ஒரு கணக்கை போட்டார்கள். சோ கந்த சஷ்டி கவசத்தை அவங்க அவமானப்படுத்த உடனே உங்களுக்கு தெரியும், 2 மாதத்துக்கு முன்பு அக்டோபர் 7ஆம் தேதி 85 லட்சம் தமிழ் மக்கள் அவங்களுடைய வீட்டுல வேலை வைத்து பூஜை செய்தார்கள். ஏன்னா உங்களுடைய கோபத்தை நீங்க ரோடுக்கு வந்து அமைதியான நண்பர்கள் ஒரு பஸ்ஸை கல்லெடுத்து அடிக்கிறதோ ஒரு பொதுவான சொத்தை வந்து சேதப்படுத்துறதோ எதுவுமே பண்ணாம திராவிட முன்னேற்ற கழகம் நீங்கள் சொல்லியது தவறு, கருப்பர் கூட்டம் என்ற கூட்டத்தை உருவாக்கி கந்த சஷ்டி கவசத்தை இழிவுபடுத்தியது தவறு என்கின்ற அடிப்படையிலே 85 லட்சம் தமிழ் மக்கள் உங்க வீட்டுல வேலை வச்சு பூஜை பண்ணீங்க. அதற்கு நன்றி கூறும் விதமாக இந்த வேல் யாத்திரை அமைக்கப்பட்டது. நம்முடைய மாநில தலைவர் முருகன் அவர்கள் ஒரு ஒரு மாவட்டத்திற்கும் நம்முடைய யாத்திரையாக சென்று ஒரு வேல் திருத்தணியில் துவங்கி அங்கே பூஜை செய்த வேலை முருகன் அவர்களின் அறுபடை வீட்டுக்கும் எடுத்து சென்று டிசம்பர் 6ஆம் தேதி திருச்செந்தூரிலே அதே வேலை தமிழக மக்களும் முழுவதும் எடுத்து சென்றுவிட்டு முருகனின் பாதத்தில் வைக்க வேண்டும் என்கின்ற காரணத்திற்காகத்தான் இந்த வேல் யாத்திரை துவங்கப்பட்டது. உங்க எல்லாத்துக்குமே தெரியும். எதற்காக இதை திரும்ப செய்யறோம் அப்படின்னாங்க, ஒன்று உங்களுக்கு நன்றி சொல்றேன். 85 லட்சம் பேர் நீங்க வந்து வேல் யாத்திரை அந்த பூஜையில பங்கு பெற்றீங்க. நீங்கள் எல்லாரும் முதல் முதலாக தட்டி கேட்டீங்க. இரண்டாவதாக இன்னொரு அரசியல் தலைவர் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் பெண்களை இழிவுபடுத்தி பேசினார். அவர் என்ன இழிவுபடுத்தி பேசினார்னு சொன்னாவே எனக்கு வந்து கூச்சமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக ஒரு கம்யூனிட்டியோட வாக்கு வங்கி எங்களுக்கு வேணும், அதற்காக இன்னொரு மதத்தை நாங்கள் இழிவுபடுத்தி பேசுவோம், அதன் மூலமாகத்தான் நாங்கள் அரசியல் பிச்சை எடுக்கின்றோம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் சவால் விடும் போது பாஜகவுக்கு வேறு வழி கிடையாது, வழி இல்லை. கொரோனா காலகட்டம் தான், இல்லை என்று சொல்லவில்லை. மார்ச் மாதத்திலே துவங்கிய ஊரடங்கு இன்று 7வது 8வது மாதத்தில் இருக்கின்றோம். ஊரடங்கு அனைத்தும் தளர்த்தப்பட்ட பின்பு முறையாக நாங்கள் அனுமதி கேட்டுவிட்டு வேல் யாத்திரை துவக்கினோம். பட் நம்ம வேல் யாத்திரையை துவக்கினதுக்கு அப்புறம் எல்லா கட்சிக்காரங்களுக்கும் பிஜேபி மேல பயம். காரணம் என்னவென்றால் இளம் சிங்கங்கள் 40 வயசுக்கு கீழே ஒரு தன்மானம் உள்ள தமிழன் ஒரு அரசியல் கட்சியில் சேர வேண்டும் என்றால் அவர்கள் அனைவருமே பிஜேபி கட்சியில் மட்டும்தான் சேருகின்றார்கள். நீங்க வேற கட்சி கூட்டத்துக்கு போய் பாருங்க, ஒரு இளைஞன் கூட எந்த ஒரு திராவிட கட்சியோ எந்த ஒரு ஜாதி கட்சியோ அங்கே போய் அந்த கூட்டத்தில் நிற்க மாட்டான். இவ்வளவு பெரிய கூட்டம் இன்னொரு அரசியல் கட்சி சேர்த்த வேணும்னா உங்களுக்கு தெரியும், அனைவருக்கும் 1000 ரூபாய் பணம், வாட்டர் பாட்டில், அவர்களுக்கு பிரியாணி கொடுத்து இந்த கூட்டத்தை சேர்த்த வேண்டும். நீங்கள் அனைவருமே தன்மானம் உள்ள தமிழர்கள், தன்மானம் உள்ளவர்கள், தேசிய பாதையிலே போகின்றவர்கள். நீங்கள் அனைவருமே தேசியத்திற்காக, தமிழுக்காக, நம்முடைய முருக கடவுளுக்காக மழையையும் கூட பொருட்படுத்தாமல் நம்முடைய காவல்துறை இந்த நிகழ்ச்சி முடிந்த பின்பு உங்களை கைது செய்வார்கள் என்று தெரிந்தும் கூட நீங்கள் வந்திருக்கின்றீர்கள். உங்கள் ஒருவருடைய பாதத்தையும் நாங்கள் தொட்டு வணங்குகின்றோம்.